அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்புங்க. வருகின்ற 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் வருகிறது. பௌர்ணமி தினம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் விரத வழிபாடுகள் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது. மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்தில் அதீத சக்திகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி அதீத சக்திகள் பெற்ற பௌர்ணமி தினத்தில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதாவது சரியாக 12 மணிக்கு உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட தாக்கம் உருவாக போகிறது, மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அதீத பிரச்சனைகள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எழலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுக்கு மத்தியில் பிரச்சனைகள் எழலாம். ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது தாய் தந்தை உடனான பிரச்சனைகள் இருக்கும். இல்லை தாய் தந்தை உடனான உறவு, தாய் தந்தை வழி உறவினர்கள் வழியில் பிரச்சனைகள் வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி உறவுகள் மத்தியில் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் ஒரு கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவினர்களினுடைய வருகையின் போது, உறவினர்களிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. அவங்கக்கிட்ட என்ன பேசுகிறோம், எதை பற்றி நம்ம கலந்து ஆலோசிக்கிறோம், அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க, அவங்க நம்மளை கோவப்படுத்துகிறபடி தான் பேசுவாங்க, நம்மளுடைய மனதை சஞ்சலம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சில உறவுகள் நடந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உறவுகளுக்குள்ள பிரச்சனை எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து போகலாம். அதே மாதிரி உறவுகளுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வருகிறது. தாய் தந்தை வழி உறவுகள், அப்படி இல்லைன்னா மணவன் மனைவியுடைய வழி உறவுகள், அப்படி இல்லைன்னா கணவன் வழி உறவுகள், இவ்வாறாக உறவுகள் மத்தியில் வந்து சில சஞ்சலங்கள் சில சிரமங்கள் ஏற்படுகிறது அப்படின்னும்போது அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து வந்துடுங்க. தேவையில்லாமல் நீங்கள் பேச்சுக்கள் கொடுக்க வேண்டாம். ஏதேனும் விவாதங்கள் போகிறது, வாக்குவாதம் நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி அவங்க பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க, சொல்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த இடத்த விட்டு தவிர்த்து ஒதுங்கி வந்து விடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு வரவிடாமல் தவிர்க்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் பேச வேண்டாம். இது தவிர்க்க முடியாத, அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பேச வேண்டாம். அவங்க எது பேசினாலும் நீங்கள் அமைதி காத்தாலே போதுமானது. பொறுமையுடன் அனைத்து விஷயத்தையுமே அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா கிரக மாற்றத்தின் காரணமாக இந்த மாதிரியான சில சஞ்சலங்கள் சிரமங்கள் உறவுகளுக்கு மத்தியில் வருவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அதனால் இதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். இது பெரிதுபடுத்துறீங்க அப்படின்னா தேவையில்லாத உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படலாம், பிரிவினைகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் வந்து பூதாகரமாக வெடிக்கலாம். இதனால் அதிக அளவில் விளைவுகளையும் பிரச்சனைகளையும் சந்திப்பது நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராயிருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்கள். முக்கியமாக பொறுமையாக அனுசரித்து போங்க. இல்லை என்னால் முடியாது, எனக்கு கோபம் அதிகமாக வெளிப்படும் அப்படின்றவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்று விடுவது. எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், முக்கியமான வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து சென்று விடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட வந்து நீங்கள் பெரிதாக்க வேண்டாம். ஏதேனும் ஒரு சின்ன தவறு பண்ணுறாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, அப்பா பண்ணுறாரு, இல்லை அம்மா பண்ணுறாங்க, இல்லை மனைவி, கணவன், பிள்ளைகள், இப்படி யார் பண்ணாலும் அதையும் நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம். என்ன தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டிட்டு இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையான அணுகுமுறையோடு ஒரு அன்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறது, இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கும் போது பிரச்சனைகள் அங்கேயும் பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் பிரச்சனைகள் வரும். குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னா எந்த ரூபத்தில் வேணாலும் பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் கொஞ்சம் தயாராக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பிரச்சனை வராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா இது வந்து விசேஷ தினம், இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு காலம். இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு உண்டாகலாம். பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து திடீர் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் பெரியவர்கள் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்துங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பெரிய மருத்துவ செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருங்க. தினமும் உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளுங்க, நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட பாருங்கள். வெளியில் எங்கேயும் உணவுகள் சாப்பிட வேண்டாம். இந்த காலத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கலாம், உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன் அப்படின்னா தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக மறைமுக எதிரிகளினுடைய இடைஞ்சல்கள், இடையூறுகள் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுங்க. வாடிக்கையாளர்கள் கிட்ட கடுமையாக நடந்துக்க வேண்டாம். எப்படி பேசணுமோ, என்ன மாதிரி பழகணுமோ அந்த மாதிரி பழகுங்க. ஏதேனும் நீங்கள் வந்து பொருட்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பாதுகாப்பாக வைங்க. அனுப்பும்போது, பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக அனுப்பி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி யார்கிட்டையாவது நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் உஷாராக இருங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு வாக்குறுதியையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தர வேண்டாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு சுபமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓய்வில்லாத நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு செய்ய பாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவது அவசியங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் மனதை சமநிலைப்படுத்த யோகா அப்படி இல்லைன்னா தியான பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். நேரத்தை செலவிட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் இந்த மாதிரியான நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதை கண்டு கொள்ளாமல் போவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் உறவை மேம்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடித்த வேலை பழக்க வழக்கங்களில் நீங்கள் கொஞ்சம் அதிகம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். எந்த வேலையையும் நம்பிக்கையுடன் செய்ய பாருங்கள். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக அதிக லாபம் பெற முடியும். நிதி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாகவே இருக்குது. நிதி சார்ந்த விஷயம், பொருளாதாரம் இவை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. மற்றபடி எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடையாதுங்க.